அர்பாத்து மின துயூர், நான்கு வகையான பறவைகளுடைய குணத்தை தொய்யரு நீங்கள் தவிர்ந்தே தான் ஆக வேண்டும். ஒன்று தாவூஸ், மயில். பீக்காக்கனுடைய மோசமான ஒரு குணம் என்ன அப்படின்னா கிபுர் அதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குமா, பெருமை ரொம்ப அதிகம். அதாவது இந்த உலகத்தில் ஒரு மயில் தன்னுடைய ரெக்கையை விரிக்கிற போது இந்த உலகத்திலே என்ன மாதிரி அழகான ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு சிந்தனை. இது ஒன்று. இரண்டாவது தீக்கு, வான்கோழி. வான்கோழியினுடைய மோசமான ஒரு குணம் என்ன அப்படின்னா அதுக்கு ஷஹ்வத் ரொம்ப அதிகம். ஒருத்தருக்கு என்னதான் அழகான ஒரு மனைவி இருந்தாலும் வேற மனைவிக்கு பின்னாடி தான் போயிட்டு இருப்பாரு. பக்கத்திலேயே மனைவியை உட்கார வச்சுட்டு வாட்ஸ்அப்பில் வேற ஒருத்தி கூட சேட் பண்ணிட்டு இருக்காரு. இது மோசமான தீக்குனுடைய ஒரு குணம். மூன்றாவது துபாபு, காகம். காக்காவுனுடைய மோசமான ஒரு குணம் என்ன அப்படின்னா எப்போ பார்த்தாலும் ஹிர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸ்டோரேஜில் என்னதான் ஃபுட்டு அதிகமாக இருந்தாலும் மோசமான கெட்டுப்போன எலியினுடைய மாமிசத்தை வரை அது சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறது. நான்காவது நசுறு, ஈகிள், பருந்து. அதாவது வானத்திலே ஒரு பருந்து பறக்கிற போது என் அளவுக்கு யாருமே இது வரைக்கும் பறந்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஈகோ இருக்குமா. இது போன்ற பறவைகளுடைய மோசமான குணத்திலிருந்து நீங்களும் பாதுகாப்பை தேட வேண்டும் என்று மார்க்கறிஞர்கள் நமக்கு இங்கு சொல்லித் தருவார்.